அமெரிக்கா விதித்திருக்கிற வரி என்பது அமெரிக்க போக்கை வெளிப்படுத்துகிறது வன்மையான இதற்கு முன்பு வரையிலையும் இருபத்தி அஞ்சு சதவீதம் வரிதான் இருந்தது தற்போது இந்திய அரசாங்கம் ரஷ்யாவில் இருந்து கச்சா எண்ணெயை வாங்குவதை அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்து எல்லா நாடுகளினுடைய உள் விவகாரங்களையும் தலையிட்டு நாட்டாமை செய்வதைப் போல ஒரு வல்லாதிக்க மனப்பான்மையை நமது இந்திய நாட்டின் மீதும் திணிக்க முற்படுகிறார்கள் நாம் எங்கே எண்ணெய் வாங்க வேண்டும் அல்லது எந்த நாட்டில் எந்த பொருளை வாங்க வேண்டும் என்பதை அமெரிக்கா தீர்மானிக்க கூடாது அப்படி வாங்குவீர்களே ஆனால் நாங்கள் உங்க பொருளுக்கு ஏற்றுமதி வரிய அதிகப்படுத்துவோம் சொல்றாங்க இப்ப ஐம்பது சதவீதமாக வரியை உயர்த்தி இருக்கிறாங்க இதனால தூத்துக்குடியில உள்ள மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க அமெரிக்காவுக்கு கொண்டு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது திருப்பூர்ல உள்ள வியாபாரிகள் பாதிக்கப்படுகிறார்கள் பாதிப்புகள் தமிழ்நாட்டில் ஏராளமான வேலை செய்யக்கூடிய அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவாங்க பல வேலை இழப்பு ஏற்படும் இதனை இந்திய அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காமல் எடுத்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்து கொண்டு நம்ம நாட்டு விவகாரத்தில் அமெரிக்கா தலையிடுவதற்கு நாம் அனுமதிக்க கூடாது இப்படித்தான் தாக்குதல் விவகாரத்தில் அமெரிக்க அதிபர் அங்கிருந்து கொண்டு தொடர்ச்சியாக இருபது முறைக்கு மேலாக பேசிக் கொண்டிருந்தார் நாங்கள் தான் இந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தோம் நாங்கள் தான் இந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தோம் என்று அப்போதே தட்டிருக்க வேண்டும் அப்போதே அமெரிக்க அரசினுடைய ஏகாதிபத்திய பேச்சுக்கு நாட்டாமைத்தனமான பேச்சிற்கு முடிவு கட்டியிருக்க வேண்டும் அதை மென்மையாக வரடி கொடுப்பதைப் போல நடந்ததின் வெளிப்பாடாகவும் இந்த விவகாரத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது இதுல இந்திய அரசாங்கம் உறுதியான நிலைப்பாட்டை முடிவை எடுத்து தமிழ்நாட்டு வியாபாரிகள் பாதிக்கப்படாத வகையில் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் அதற்கு இந்தியர்கள் அனைவர்களும் ஒத்துழைப்பு வழங்குவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் பீகாரில் முன்னெடுக்கப்பட்ட எஸ்ஐஆர் என்கிற சிறப்பு தீவிர திருத்தம் ஆணையம் ஆதார் கார்டை நாங்கள் ஆவணமாக எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி சுமார் அறுபது லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிருந்தே நீக்கம் செய்தார்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தது இறுதியில் கடைசியாக நடைபெற்ற அந்த ஹியரிங்ல தேர்தல் ஆணையத்திற்கு குட்டு வைத்திருக்கிறார்கள் அவர்கள் மக்கள் தருகிற ஆதார் அடையாள ஒரு ஆவணமாக எடுத்துக்கொண்டு அவர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் உச்ச உச்சநீதிமன்றத்தின் மீது மக்கள் வைத்திருக்கிற ஒரு நம்பிக்கையை நிறைவேற்றும் விதமான முகமாக உச்ச கருத்துக்கள் அமைந்திருப்பத உளமாற மனமாற தமிழ்நாடு தௌஹ இந்த விவகாரத்தில் உச்ச பார்வையை கருத்தை வரவேற்கிறது தமிழகத்துல கடந்த சில தினங்களுக்கு முன்பே விநாயகர் சதுர்த்தி நிகழ்ச்சிகள் ஆங்காங்கே நடைபெற்றது தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் முஸ்லிம்கள் இந்து மக்கள் அனைவருமே ஒற்றுமையோடு நல்லிணக்கத்தோடு வாழ்பவர்கள் முஸ்லிம்கள் ரம்ஜான் கொண்டாடுறாங்க அது எந்த பிரச்சனையும் இல்லை கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய பண்டிகைகளை கொண்டாடுகிறார்கள் அதுலேயும் பிரச்சனை இல்லை இந்து மக்கள் ஏராளமான கோவில் திருவிழாக்கள் அவர்களுடைய மத நம்பிக்கையின் அடிப்படையிலான பண்டிகைகளை தமிழ்நாட்டில் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் எந்த பிரச்சனையும் எந்த சலசலப்பும் எங்கும் எழுவதில்லை தமிழ்நாடு மத நல்லிணக்கத்திற்கு இந்தியாவிற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய பூமி ஆனால் இந்த விநாயகர் சதுர்த்தி என்கிற இந்த ஒன்றின் மூலம் அதிலும் குறிப்பாக எல்லா இந்து மக்களையும் சொல்லிவிட முடியாது விநாயகரை வழிபடக்கூடிய எல்லா மக்களையும் சொல்லிவிட முடியாது குறிப்பிட்ட சங் பரிவார அமைப்புகளை சார்ந்தவர்கள் மாத்திரம்தான் இந்த வழிபாட்டு முறையை வைத்துக்கொண்டு கொண்டு முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் பிரச்சனையை கிளப்பக்கூடிய விதமான செயல்பாடுகள் அவ்வப்போது ஈடுபடுவார்கள் இப்ப அப்படியான சம்பவங்கள் எதுவுமே நடைபெறாவிட்டாலும் சென்னையில பட்டாபிலாம் என்கிற பகுதியில விநாயகர் ஊர்வலம் செல்கிறது என்பதை காரணம் காட்டி ஒரு வழிபாட்டு தளத்தை பட்டாபிலாம் பகுதியில் உள்ள பள்ளிவாசலை திரைச்சீலை வைத்து மூடி இருக்கிறது காவல்துறை காவல்துறையினுடைய இந்த போக்கு கடுமையான கண்டனத்தில் கூறியது எப்போது தமிழகத்தை பொறுத்தவர்களையும் திமுக அரசுக்கு அவப்பேறு ஏற்படுவதற்கு அவர்கள் காரணமாக இருக்கிறார்களோ இல்லையோ கண்டிப்பா காவல்துறை ஒரு காரணமா இருக்கு காவல்துறையினுடைய பல முன்னெடுப்புகள் திமுக அரசுக்கு அவப்பேறு ஏற்படுத்துகிறது விநாயகர் ஊர்வலம் செல்வதற்கும் மசூதிய வழிபாட்டு தலத்தை திரைச்சிலை வைத்து மூடுவதற்கும் என்ன சம்பந்தம் ஏன் அதனை இழுத்து மூட வேண்டும் அவர்கள் கண் பார்வைக்கே படாத வகையில் மூட வேண்டிய அவசியம் அவங்க அவங்க வழிபாடு அவங்க செல்ல போகிறார்கள் முஸ்லீம்கள் அவங்க நம்பிக்கையின்படி பள்ளிவாசல தொழுகையில் ஈடுபட போகிறார்கள் அப்போ அவங்க செல்லும் போது பள்ளிவாசலை சேதப்படுத்துவாங்கன்னா அப்படிப்பட்ட நபர்களுக்கு ஏன் அனுமதி கொடுக்கணும் அப்படிப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதல்லவா அல்லவா காவல்துறையினுடைய செயல்பாடு ஆனா பள்ளிவாசல திரைச்சீலை வைத்து மூடுகிறார்கள் இது எப்ப திராவிட மாடல சேர்ந்துச்சுன்னு தெரியல வழிபாட்டு தலங்களை திரைச்சீலை வைத்து மூடுவதெல்லாம் வட மாநிலங்களில் நடைபெறும் அதுபோன்ற ஒரு செயல்பாடு தமிழ்நாட்டில் நடைபெறுவது மத நல்லிணக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற முஸ்லிம்களுக்கும் இந்து மக்கள் மத்தியிலையும் வெறுப்புணர்வை உண்டாக்கக்கூடிய ஒரு செயல் இந்த விவகாரத்துல காவல்துறை எப்படி பிழை செய்ததோ அது போலத்தான் மதுரையில சிக்கந்தரு மலை விவகாரத்திலையும் காவல்துறை செய்த பிழைதான் அது ஆண்டாண்டு காலமாக அனுமதிக்கப்பட்டு செய்யப்பட்டு வந்த ஒரு நடைமுறை இங்க இருந்து ஆடுகளை மேலே எடுத்து செல்வாங்க அறுப்பாங்க சமைப்பாங்க சாப்பிடுவாங்க அங்க மேலே சமையலறையே இருக்கிறது அப்ப இப்படியான ஒன்று ஆண்டாண்டு காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று காவல்துறை தான் நீங்க மேலே ஆடை கொண்டு செல்லக்கூடாது என்று தடுத்தார்கள் அப்ப காவல்துறைக்கு இந்த அதிகாரத்தை கொடுக்கிறது யார் முஸ்லிம்களினுடைய உரிமைகளை பறிக்கும் விதமாகவும் முஸ்லிம்களை இரண்டாம் தர குடிமக்கள் போலவும் முஸ்லிம்களுக்கும் இந்து மக்களுக்கும் மத்தியிலையும் ஒற்றுமை உணர்வை கெடுக்கிற விதமாகவும் காவல்துறையின் போக்கு சமீப காலமாக இருக்கிறது இது தமிழக அரசுக்கு நல்லதல்ல முளையிலேயே கிள்ளி எரிய வேண்டும் இத்தகைய தவறான எண்ணத்தில் செயல்படக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மீது தக்க நடவடிக்கை வேண்டும் இந்த செயல் கண்டனத்திற்குரிய ஒரு செயல் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு வேண்டும் என்பது தமிழ்நாடு தகுதி நீண்டகால கோரிக்கை பல இளைஞர்கள் சீரட்டு போவதற்கும் பல்வேறு விபத்துகள் ஏற்படுவதற்கும் ஒழுக்கக்கேடான காரியங்களுக்கெல்லாம் அடிப்படையாக இருப்பது போதைப் பொருள் தான் மதுதான் மது என்பதும் போதைப் பொருளின் ஒரு அங்கம் தான் அப்ப போதை கஞ்சா கூடாது அபின் கூடாது கள்ளச்சாராயம் கூடாது என்றால் மதுபானங்களை அரசு எடுத்து நடத்துவது என்பது வெக்கக்கேடு கேவலமானது பூரண மது விளக்கை கொண்டு வருவோம் கொண்டு வருவோம் என்று எல்லா ஆட்சியாளர்களும் சொல்கிறார்கள் கட்சி பாகுபாடு இல்லாமல் எல்லாரும் சொல்றாங்க அதை நடைமுறைப்படுத்துதல் என்று வரும்போது ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அதை நடைமுறைப்படுத்த மறுக்கிறார்கள் இந்த செயலினால ஏராளமான உயிரிழப்புகள் தொடர்ச்சியாக ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது இளைய சமூகமே தங்களுடைய இலக்கை விட்டும் திசை மாறி சென்று கொண்டிருக்கிறார்கள் தங்களுடைய வளமான எதிர்காலத்தை பாழாக்கி கொண்டிருக்கிறார்கள் இனியும் அரசு தாமதிக்காம பூரண மதுவிலக்கை நோக்கி தமிழக அரசு செல்ல வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் முக்கிய வேண்டுகோளாக கோரிக்கையாக முன்வைத்துக் கொள்கிறோம் இஸ்லாமிய சமுதாயத்தின் நீண்டகால கோரிக்கை முஸ்லிம்களுக்கு இது மூணரை சதவீதமாக அதிகரிக்க வேண்டும் என்பது முஸ்லீம்களின் நீண்டகால கோரிக்கை தற்போதைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூட எதிர்கட்சி தலைவராக பொழுது தேர்தல் பிரச்சாரத்துல நாங்க ஆட்சிக்கு வந்தா உங்களுடைய இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தி தருவோம் என்று சொன்னார் அதற்கான காணொலிகள் இருக்கு ஆட்சிக்கு வந்து வருஷங்கள் ஆகிவிட்டது அடுத்த தேர்தலை சந்திக்க போறாங்க ஆனா இன்றளவும் முஸ்லிம்களின் இடஒதுக்கீட்டு கோரிக்கை என்பது காணல் நீராகவே இருக்கிறது எதிர்வருகிற தேர்தல்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு முஸ்லிம் சமூகத்தின் ஒட்டுமொத்த ஆதரவை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தற்போது வழங்கப்பட்டு வருகிற மூணரை சதவீத இடஒதுக்கீட்டை குறைந்தபட்சம் ஐந்து சதவீதமாக அதிகப்படுத்தி தர வேண்டும் இல்லையே தேர்தலுக்கு முன்பாகவே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி முஸ்லிம்கள் எவ்வளவு சதவீதம் இருக்கிறார்களோ நாங்க ரெண்டு சதவீதம் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறோம் ரெண்டு சதவீதம் தாங்க எட்டு சதவீதம் நாங்கள் தமிழ்நாட்டில் இருந்தால் எட்டு சதவீதம் எங்களுக்கு இடஒதுக்கீட்டை தர வேண்டும்

தொடர்ச்சியா நாங்கள் சந்திச்சிருக்கிறோம் மனுவாக கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறோம் எங்களுடைய எல்லா மாவட்ட மாநாடுகளையும் இது போன்ற மாநாடுகள் பல ஊர்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அத்தனை மாநாட்டிலையும் எங்களுடைய தீர்மானம் இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தி தர வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டில் சிறுபான்மை பாதுகாப்புங்கிறதுலாம் ஒரு பிரச்சனைக்குரிய அம்சம் அல்ல இங்க இந்து மக்களோ அல்லது வேறு வேறு சக்திகளுக்கும் இங்க இடம் இல்லை எல்லா மக்களுமே இந்து மக்கள் கிறிஸ்தவர்கள் எல்லோரும் நல்லிணக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அதனால தமிழகத்தை பொறுத்தவரை முஸ்லிம்களின் பாதுகாப்பு என்பது பிரச்சனை அல்ல முஸ்லிம்களின் உரிமை சம்பந்தப்பட்ட கோரிக்கை எங்களுக்கு நிறைய இருக்குது அதுல பிரதானமான கோரிக்கை இடஒதுக்கீட்டு அதிகப்படுத்தி தரணுங்கிறது தான் நன்றி